ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வலிமையான நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே கூட தேவ வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த சிலாக்கியத்திற்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட மீட்பு என்று சொல்லப்படுகிறதான ஒரு வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மீட்பு, ரட்சிப்பு இப்படியான வேதத்தில் அநேக காரியங்கள் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் மீட்கப்படும் நாளுக்காக ஒவ்வொரு நாளும் நாம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே எங்களுடைய சபையின் சார்பாக, மறுரூபமாக்கும் ஊழியத்தின் சார்பாக தேவ வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கூட உபாகமம் 15ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கும் போது, நீ எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டதையும் நினைவு கூறுவாயாக. உபாகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 15வது வசனம், அதில் சொல்லப்பட்டிருக்குது, நீ எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்ததையும் உன் தேவனாய கர்த்தர் உன்னை அந்த எகிப்து தேசத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தையும் நீ நினைவு கூறுவாயாக என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஏறக்குறைய 400க்கும் அதிகமான வருடங்கள் அங்கே அடிமையாக எகிப்தியருடைய சிறைக்குள்ளாகவும் வேலைக்குள்ளாகவும் பல விதத்திலும் அடிமைப்பட்டிருந்தார்கள். ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உன்னை அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன் தேவனாய கர்த்தர் உன்னை மீட்டு கொண்டதை நீ நினைவு கூறுவாயாக என்று சொல்லப்பட்ட ஒரு மீட்பு, அடிமைத்தனத்திலிருந்து ஒரு மீட்பு என்று பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அடிமைத்தனம் என்று வேதத்தில் வாசிக்கும் போது அநேக காரியங்களில் தேவனுடைய பிள்ளைகள் அடிமையாய் இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவன் நம்மை மீட்டெடுக்கும்படியாய், தேவன் அதிலிருந்து விடுதலையாக்கி நம்மை சுதந்திரவாளியாய் இந்த பூமியில வைக்கும்படியாக நாம் இந்த நாளிலே பார்க்கிறோம். வேதத்தில் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு அருமையான ஒரு தீர்க்கதரிசி, அந்த தீர்க்கதரிசியுடைய மனைவி, அவருக்கு 2 குமாரர்கள், இப்படியாக ஒரு நல்ல குடும்பம் இருக்கிறது. ஒரு நாளிலே அந்த தீர்க்கதரிசி நித்திரடைந்து விடுகிறார், மரணம் அடைந்து விடுகிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மரணம் அடைந்து அந்த நாட்களிலே அநேகர் வந்து விசாரிக்கிறார்கள். அநேகர் வந்து அவர்களை விசாரிக்கிறார்கள். விசாரிக்கும் போது ஒரு மனிதன் விசாரித்து அவன் சொல்லுகிறான், உன்னுடைய கணவர் ஜீவனோடு இருக்கும்போது என்னிடத்துல பணம் கடன் வாங்கியிருந்தார், அந்த தொகையை நீ செலுத்த வேண்டும், அந்த கடன் தொகை செலுத்தாவிட்டால் உன்னுடைய பிள்ளைகள் ரெண்டையும் நான் அது தீர்க்கு, நீ பணம் கொடுத்து தீரும் மட்டும் அடிமையாய் கொண்டு போய் விடுவேன் என்று சொல்லி அந்த ஸ்திரீ இடத்துல சொல்லி செல்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கடன் வேதத்தில் வாசிக்கும் போது நீங்கள் கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் ஒரு மனுஷனுக்கு அடிமைத்தனம் என்று பார்க்கிறோம். கடனுக்கு அடிமை. இந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவி, அந்த குடும்பம் அந்த கடனுக்கு அடிமையாக இருக்கிறது. அந்த கடனிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். இந்த நாட்களிலே அநேகர் கடனிலே மரணம் அடைந்து விடுகிறார், தற்கொலை செய்து விடுகிறார்கள். இந்த கடன் ஒரு மனுஷனை அடிமைப்படுத்தி விடுகிறது. அவன் அதிலிருந்து விடுதலை ஆக முடியவில்லை. கடன் கொடுத்தவனுக்கு கடன் வாங்கினவர்கள் அடிமை என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் வாசிக்கும் போது அவன் அந்த அடிமையாக இருக்கிறபடியினாலே பிள்ளைகளை சிறை பிடித்து கொண்டு போய்விடுவேன் என்று சொல்லும்போது அந்த ஸ்திரீ தேவ சமூகத்தில் அதிகமாய் பாரத்தோடு கண்ணீரோடு செபிக்கிற ஒரு பகுதி இருக்கிறது. ஆனால் அந்த கடன் வாங்கினது இந்த மனைவிக்கு தெரியாது. இன்றைக்கு கூட அநேகருடைய குடும்பங்களில் குடும்பத்தில் பிரச்சனை, அநேக பிரிவினைகள், குடும்பம் பிரித்து இருப்பதற்கு காரணமே ஒருவருக்கு ஒருவர் அறியாதபடி கடன் வாங்கி விடுகிறார்கள். பெண்களும் அப்படிதான், ஆண்களும் அப்படிதான். கடன் வாங்கி அது தெரிந்த உடனே குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும். தெரிந்து வாங்குவதும் உண்டு, தெரியாமல் வாங்குவதும் உண்டு. ரெண்டு விதத்தில் சொல்கிறேன். ஒன்று, கடன் வாங்கக்கூடாது என்று நமக்கு தெரியும், தெரிந்து நாம் வாங்கி கஷ்டப்படுவோம். கர்த்தர் எந்த இடத்துல கடன் வாங்கி சபையை கட்டு என்று சொல்லவில்லை, கடன் வாங்கி கார் வாங்கு என்று சொல்லவில்லை, கடன் வாங்கி பைக் வாங்கு என்று சொல்லி ஊழியக்காரர்களுக்கு சொன்னதே கிடையாது. ஊழியர்கள் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் தேவனுடைய பிள்ளை இந்த கடனிலிருந்து விடுதலையாக வேண்டுமே செபிக்கிறார். அந்த நேரத்தில் அன்றைக்கு கர்த்தர் ஒரு ஊழியக்காரரை அனுப்பி அவளை போய் விசாரித்து வா என்று சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது ஒரு ஊழியக்காரன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும் அவளுடைய வீட்டை நோக்கி சென்று அவளை விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அந்த கடன் அடிமைத்தனத்தில் அவள் கண்ணீர் வடிக்கிறார். அப்பொழுது அவள் விசாரிக்கிறார், எவ்வளவு உனக்கு கடன் இருக்கிறது, அடுத்தபடியாக உன்னிடத்துல என்ன இருக்கிறது என்று சொல்லி. அப்போ அவர் சொல்லுகிறார், என்னிடத்துல ஒரு குடம் எண்ணெயை தவிர என்ன அடிமை இடத்துல ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறார். உடனே அந்த தீர்க்கதரிசி, அந்த ஊழியக்காரன் ஜெபித்து சொல்லுகிறான், சரி நான் ஒரு காரியம் சொல்லுகிறேன், உன்னுடைய வீட்டிலே இருக்கிற அந்த பாத்திரத்தை அப்படியே வைத்து விட்டு எல்லா வீடுகளிலும் சுற்றி இருக்கிற வீடுகளில் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் வாங்கி அங்கே வைத்து விட்டு கதவை அடைத்து உன் ரெண்டு குமாரனையும் உள்ளே வைத்து அந்த குளத்தில் இருக்கிற எண்ணெயை நீ ஊற்று அப்படின்னு சொல்கிறான். அந்த குளத்தில் இருக்கிற எண்ணெய் அப்படியே அவள் ஊற்ற ஊற்ற நிறைந்து கொண்டே இருக்கிறது. எல்லா பாத்திரங்களும் நிறைந்து விட்டது. வேற எது பாத்திரம் இருக்கிறான்னு கேட்டால் அங்கே பாத்திரம் இல்லை. அன்பான தோன்றப்பிள்ளை அவள் நிறைந்த உடனே அவள் ஓடி போய் தீர்க்கதரிசியிடத்தில் சொல்லுகிறார், இந்த மாதிரி நீங்கள் சொன்னது போல நான் செய்தேன், இப்படி நிரம்பி இருக்கிறது, எல்லாம் நிறைந்து விட்டது. உடனே அவர் சொல்லுகிறார், சரி, இனி அந்த எண்ணெயை விற்று கடனெல்லாம் தீர்த்து விட்டு மீதி இருக்கிறதை வைத்து நீ ஜீவனம் பண்ணு என்று சொல்லுகிறார். அன்பான தோன்ற பிள்ளைய, இந்த பகுதியை நீங்கள் வாசிக்கும் போது தேவன் அவளுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அதனால இப்படி எழுதியிருக்கிறேன்னு சொல்லி நீங்க உங்க வீட்டில் அப்படி செய்யாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல தேவன் அற்புதம் செய்கிறார். நீங்க நம்ம பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைய அவனுடைய கடன் முழுவதும் அடைக்கத்தக்கதாக, அவருடைய கடனிலிருந்து முழுவதும் விடுதலையாகத்தக்கதாக தேவன் கிருபை செய்தார். அவனும் அவருடைய பிள்ளைகளும் அவ்வளவு எண்ணெயை விற்றார்கள். விற்று அந்த கடனை அடைத்தார்கள். கடனை அடைத்த உடனே ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து பயங்கர விடுதலை அடைந்து அவர்கள் போய் சொல்லி திரும்பவுமாக அந்த எண்ணெயை விற்று அந்த குடும்பத்தை அவள் நடத்தத்தக்கதாக, சந்தோஷமாய் இருக்கத்தக்கதாக, அவருடைய ஜீவ காலம் முழுவதும் ஒரு சிறப்பான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும் நல்ல வல்லமையான தேவனுடைய குடும்பமாய் மாறினது. அடிக்கடி AVM Rajan அவருடைய சாட்சிகளை சொல்லும் போது கூட அவர்களோ கடனில் இருந்து மரணத்தருவை மரித்துவிட வேண்டும், தற்கொலை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கும் போது அந்த மனுஷன் இந்துவாய் இருக்கிறார்கள கர்த்தர் சந்தித்து கடன்களிலிருந்து விடுதலை கொடுத்தார். உடனே கர்த்தருக்கு அவர் ஊழியம் செய்யும்படியாக வந்து இன்றைக்கும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி அவர் பிரசங்கிக்கும் போது நான் இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமை என்று சொல்லுவார். அன்பான தேவனுடைய பிள்ளை, இதை பார்த்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கடன் என்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிங்க, ஆண்டவரே இந்த கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து என்னை நீர் விடுதலையாக்கும், என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி ஜெபித்து அதற்கு இன்னொரு கடன் வாங்கி அடைப்பதல்ல. தேவ சமூகத்தில் கதறி ஜெபி, தேவன் உனக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுவார். ஒரு வாசல் அடைக்கப்பட்டதானால் தேவன் உனக்கு 7 வாசல்களை திறந்து தருவார். நாங்கள் சபைகளை பிரசங்கிப்பது, நீ கடன் வாங்காதே, வீடு கட்டுவதற்கு கடன் வாங்காதே, லோன் அப்படின்னு சொல்ல, நான் கடன் வாங்கல, லோன் தான். லோன் என்றாலும் கடன் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாருக்கு நீ அடிமையாகாத, பேங்க் அடிமையாக வேண்டாம், மனுஷர்களுக்கு அடிமையாக வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டு. இந்த கடனுக்கு நீ அடிமையாகாம், அதிலிருந்து விடுதலை ஆவதற்காக நீ அதிகமாக செபி என்று சொல்லி தேவ சமூகத்துல ஜெபித்து கடன். எனக்கு கர்த்தருடைய கிருபையிலே கடனே கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பால்காரர்கிட்ட கூட கடன் கிடையாது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க காரணம் என்னவென்று சொன்னால், கடனோடு நாம் இருந்தோமானால் ஒரு காசு கொடுத்து தீரும் மட்டும் இந்த பூமியிலிருந்து நீங்கள் எழும்ப முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் கொடுத்தவன் கேட்பான், கடனோடு கூட அவன் போறான், கடனை வைத்து விட்டு அவன் மேல வரட்டும் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு கடனுக்கு நீ அடிமையாக இருக்கிறாயா? அந்த கடனினால் ஒருவேளை இன்றைக்கு மரித்து விடலாம், என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி நீ அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறாயா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறேன். அவரால் உனக்கு அற்புதம் செய்ய முடியும். பேப்பர்ல பார்க்கிறோம், கடனால் குடும்பம் முழுவதும் விஷம் கொடுத்து மரித்த எத்தனை குடும்பங்களை பத்திரிகையில பார்க்கிறோம். ஆதலால் தேவனுடைய பிள்ளை, இந்த நாளிலே கூட உன் கடனிலிருந்து நீ பூர்ணமாக விடுதலையாக தேவ சமூகத்திலே ஜெபி. ஆண்டவரே, இந்த பயங்கரமான கடனிலிருந்து, இந்த கடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகும்படியாய் நான் ஜெபிக்கன்னு சொல்லி உபவாசம் இருந்து ஜெபி, குடும்பமாய் கூட்டி ஜெபி. கர்த்தர் உனக்கு நிச்சயமாய் விடுதலை கொடுப்பார். நானும் ஒரு காலத்துல அதிகமான அல்ல, ஓரளவு கடன், கொஞ்சம் கடன்ல இருந்தேன். ஆண்டவர் சமூகத்தில் அதிகமாக போராடி ஜெபித்து தேவனுடைய பிள்ளைய சில வருடங்களுக்கு முன்னதாக முழுவதுமாக கடனிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கினார். சின்ன சின்ன காரியங்கள் தான், அதிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கினார். அதிலிருந்து கர்த்தர் பரிபூர்ணமாக விடுதலையோடு கூட நடத்தி கொண்டிருக்கிறார். அநேக விசுவாசிகள், அநேக தேவனுடைய பிள்ளைகள் கடன் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ கடனிலே கண்ணீரோடு இருக்கிறாயா? கடனோடு கூட வேதனைப்பட்டு கொண்டு அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? ஒரு கடன் போனால் இன்னொரு கடன் வந்து விடுகிறதே, அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? தேவனுடைய பிள்ளையே, இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவன் அவளுக்கு கொடுத்த அற்புதமான ஒரு விடுதலை பார்க்கிறோம். நான் உங்களுக்கு மாதிரியாக ஒரு பழைய சினிமா நடிகர் ரட்சிக்கப்பட்டு இந்த நாளில் கடனிலிருந்து விடுதலையான ஒரு மனுஷனை ஏ.வி. ராஜனை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை சொன்னேன். இன்னும் என்னுடைய சபை, இன்னும் சுற்றில் இருக்கிற அநேகர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாடும். கடன் இல்லாமல் ஒரு விடுதலையான ஒரு வாழ்க்கை, எப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்தாலும் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி அநேகர் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைய, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாடும். கடன் ஒரு பாவமாய் இருக்கிறது, கடன் உனக்கு ஒரு அடிமைத்தனமாய் இருக்கிறது. இந்த நாளிலே நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, இந்த கடனிலிருந்து விடுதலை ஆகும் என்று சொல்லி நீங்களும் என்னோடு கூட முழங்கால் படியிடுங்க, கண்களை மூடுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. நிச்சயமாக தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. இந்த நல்ல இந்த பகல் வேளையில கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த கண்ணீரோடு கூட, கடனோடு கூட, மரணத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற இந்த அருமையான பிள்ளைகளை உமது கரத்துல வைக்கிறேன் ஆண்டவரே.
கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம். வேதத்துல ஆண்டவரே, இந்த தீர்க்கதரிசியின் மனைவிக்கு ஆண்டவரே நீ அற்புதத்தை செய்து அந்த கடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி ஒரு பெரிய கர்த்தாவே எண்ணெய் வியாபாரியாய் ஆக்கி ஆண்டவரே நீ ஆசீர்வதித்தீர் என்று பார்க்கிறோம் ஐயா. கர்த்தாவே அநேக உதாரணமாக அநேகரை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா, அநேக ஊழியர்களை பார்க்கிறோம் ஆண்டவரே. கடன் இல்லாதபடி ஆண்டவரே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி வருவீர் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அவர்களை போல மாற்றும் ஆண்டவரே. கண்ணீரை தொடையும் ஐயா, இவருடைய வேதனையிலிருந்து மாற்றும் ஆண்டவரே. கர்த்தாவே எப்படி ஆகிலும் ஆண்டவரே இதில் ஒரு ரட்சிப்பை கொடும், இதில் ஒரு மீட்பை கொடுப்பீராக, ஒரு மீட்பை கொடுப்பீராக. கடன் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சாட்சியாக மாற்றும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.